சிறைவாசிகளினுடைய நீதிமன்ற காவலை நீட்டிக்கும் பொருட்டு நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்தாமல் சிறைகளையும் நீதிமன்றங்களையும் நீதிமன்ற வளாகங்களையும் மின்னணு முறையில் இணைக்கும் காணொலி கலந்துரையாடல் மூலம் முன்னிலைப்படுத்தும் வசதி மிகச்சிறந்த வாய்ப்பாகும். தற்போது மத்திய சிறைகள், பெண்கள் தனிச்சிறைகள், மாவட்ட சிறைகள் மற்றும் கிளைச்சிறைகள் உட்பட 117 சிறைகள் 403 நீதிமன்றங்களுடன் காணொலி கலந்துரையாடல் கருவிகள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. கடந்த 3 ஆண்டுகளிலே நீதிமன்ற காவல் நீட்டிப்புக்காக 5,04,471 நேர்வுகளில் காணொலி கலந்துரையாடல் மூலம் நீதிமன்றங்களிலே சிறைவாசிகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். Tata Institute of Social Science, Centre for Social Studies, Commonwealth Human Rights Initiative போன்ற நிறுவனங்கள் இணைந்து இந்திய அளவிலே அனைத்து மாநிலங்களிலும் உள்ள சிறைத்துறையினுடைய செயல்பாடுகளை ஆய்வு செய்து இடவசதி, நிதி ஒதுக்கீடு மற்றும் பயன்படுத்துதல், சிறைவாசிகளுடைய சீர்திருத்த நடவடிக்கை உள்ளிட்ட பல்வேறு தரக்குறியீடுகள் அடிப்படையிலே மாநில சிறைத்துறைகளை தரவரிசைப்படுத்தி இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட் IJR என்ற ஆய்வறிக்கையை வெளியிட்டு வருகிறது. இந்த ஆய்வறிக்கையின்படி தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை 2019ஆம் ஆண்டில் 10வது இடத்திலும் 2020ஆம் ஆண்டிலே 6வது இடத்திலும் இருந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய அரசு எடுத்துக்கொண்ட சீரிய முயற்சிகளின் காரணமாகவும் செயல்பாடுகள் காரணமாகவும் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு சிறைத்துறை அகில இந்திய அளவிலே முதல் இடத்தை பெற்றுள்ளது என்பதை நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதி நிர்வாகத்தை நிலைநாட்டுவதற்கு முதல் உதவிகரமாக இருப்பது சட்டத்துறைதான். நீதி மற்றும் உண்மையினை உரிமையினை நிலைநிறுத்துவதே சட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். சட்டமன்றத்திலே சட்டங்களை இயற்றி அதற்கு ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்றுத் தருகிற பணியையும், அதே நேரத்திலே நீதிமன்றங்களிலே தமிழக அரசுக்காக வழக்குகள் தொடுக்கின்ற பணி, எதிர் வழக்காடுகிற பணி, சட்ட ஆலோசனை வழங்கும் பணி, இவற்றையும் செய்கின்ற தலையாய பணிகளை செய்வது தமிழக அரசினுடைய சட்டத்துறையாகும். எனவே நம்முடைய சட்டத்துறையுடைய சட்ட வல்லுநர்களால் இன்றைக்கும் பல்வேறு துறைகளிலே அரசின் சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அரசு கொண்டு வருகிற பல்வேறு அரசாணைகள் நிலைநிறுத்தப்படுகின்றன. அதற்கு சட்டத்துறையினுடைய பங்களிப்பு என்பது மிகுந்த அளவிலே இருக்கிறது என்பது அனைவரும் பாராட்டக்கூடிய ஒன்றாகும். சிறந்த சட்டக்கல்வியை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது என்பதற்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சீர்மிகு சட்டப்பள்ளியிலே School of Excellence in Law சேருகிற மாணவர்களுடைய தர மதிப்பீடு, அதே போல அரசு சட்டக்கல்லூரிகளிலே சேருகிற மாணவர்களுடைய தர மதிப்பீடு இவற்றை வைத்து பார்த்தாலே தெரியும், அங்கே சேர்கின்றவர்கள் இப்போ 80 மார்க்கு கீழே அங்கே இடமே கிடைப்பது கிடையாது. அந்த அளவுக்கு இருக்கின்றது. முதலிடமாக வருகின்றவர்கள் இப்பொழுதெல்லாம் அட்மிஷன் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் தான் முதலிடத்திலே என எல்லா கல்லூரிகளிலும் சேர்க்கப்படுகிற சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு உருவாக்கி இருக்கின்றது என்று சொன்னால், சட்டக்கல்வியிலே சிறந்து விளங்குகிற மாநிலமாக தமிழ்நாடு அரசினுடைய சட்டக்கல்வித்துறை சிறப்போடு செயலாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள் இங்கே பல்வேறு வெட்டு தீர்மானங்களை கொடுத்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் நாங்கள் படித்து பார்த்திருக்கின்றோம், போதிய விளக்கங்களை தந்திருக்கின்றோம். அவற்றிலே அத்தோடு இல்லாமல் இன்றைக்கு இங்கே சட்டமன்ற பேரவையிலே சட்டத்துறையினுடைய சட்டம் நீதி நிர்வாகம் இவற்றிலே பேசிய நம்முடைய மாண்பு உறுப்பினர்கள் திரு வேலு அவர்கள், திரு அப்துல் வகாப் அவர்கள், திரு துரை சந்திரசேகர் அவர்கள், திரு சின்னப்பா அவர்கள், திரு வேல்முருகன் அவர்கள் ஆகியோர் தங்களுடைய பல்வேறு கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். அப்துல் வகாப் அவர்கள் பேசுகிற பொழுது கிருஷ்ணராயபுரம் தொகுதி எம்எல்ஏக்கு சேர்த்து பேசினார். ஒன்றை மட்டும் நான் இங்கே எல்லோருக்கும் சொல்லிக் கொள்கின்றோம், எங்களுக்கு நீதிமன்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு உண்டு. அதற்காக உயர்நீதிமன்றமும் பரிந்துரைகள் செய்கின்றன. ஆனால் நிதி ஆதாரம் போதுமானதாக இல்லை. ஒரு நீதிமன்றம் துவங்குவது என்று சொன்னால் அங்கே குறைந்தபட்சம் 15 பணியிடங்கள் முதலில் உருவாக்கப்பட வேண்டும். அந்த 15 பணியிடங்களுக்கு ஒரு ஆண்டுக்கு தோராயமாக 1,40,00,000 ரூபாய் அளவுக்கு இன்றைக்கு தொடர் செலவினமாக வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டுதான் எங்கெங்கு உடனடியாக துவங்க வேண்டுமோ அங்கே துவங்கி மற்றவற்றை எப்பொழுது வரைக்கும் நிதி ஆதாரம் கிடைக்கிறதோ அப்பொழுது துவங்கி கொண்டிருக்கின்றோம். கிருஷ்ணராயபுரம் தொகுதி இருக்கக்கூடிய கடவுர் எங்களுக்கு தெரியும், குளித்தலைக்கு அதுக்கும் அதிக தூரம், அந்த இடைவெளி அதிக தூரமாக இருக்கிறது என்பது தெரியும். அதை இன்றைக்கு நம்முடைய உயர்நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு எடுத்து சென்று, மேலும் இங்கே நாங்கள் மட்டும் செய்ய முடியாது, உள்துறையும் நிதித்துறையும் எல்லோருடைய பரிந்துரையும் இருந்துதான் அந்த நீதிமன்றம் துவங்க முடியும். முடிந்த அளவுக்கு இந்த ஆண்டிலே எந்த அளவுக்கு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ அதை எடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பதை மட்டும் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். தருகிறோம் என்று சொல்லவில்லை, முயற்சிக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
இல்ல, வள்ளியூர்ல மாவட்ட
அதேதான் மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். உங்களிடத்தில் நேரிலேயே சொல்லிவிட்டேன். நம்முடைய உயர்நீதிமன்றத்தினுடைய பரிந்துரையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் அங்கே புதிதாக ஒரு கூடுதல் அமர்வு நீதிமன்றத்துக்கு மாவட்ட நீதிமன்றத்துக்காக சொல்லியிருக்கிறார்கள்.
நீதிமன்றம்.
ஆனால் நாம் கேட்பது வள்ளியூருக்குட்பட்ட வழக்குகள் அன்றைக்கு திருநெல்வேலியில் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் வள்ளியூருக்கு மாற்றித்தர வேண்டும். எனவே எந்த விதமான வசதியும் புதிதாக தேவையில்லை, பணியாளர்கள் தேவையில்லை.
வள்ளியூர்ல சார்பு நீதிமன்றம் கட்டடம் நிறைய இருக்கு.
அதான் கட்டடம் இருக்கு, அதுதான் நானும் சொன்னேன், இடவசதி இருக்கிறது சொல்லியிருக்கிறீர்கள். இதை நாங்கள் உயர்நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அவர்களுடைய பரிந்துரையோடு தான் எதுவும் நாங்கள் செய்ய முடியும், நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. எனவே அதை அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று அதற்கு பிறகு உள்துறையும் நிதித்துறையும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி திசையன் விலை உங்களுக்கு வந்ததோ அதுபோல இது வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம்.
மிக்க நன்றி. நீங்க சொன்னா செய்து தந்துருவீங்க.
அடுத்த நம்முடைய உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் திருநெல்வேலி மாவட்ட பாளையங்கோட்டையில் கூடுதல் நீதிமன்ற வளாகம் கட்டுவதை பற்றி சொன்னாங்க. அங்கே 14 நீதிமன்ற அரங்கம் மற்றும் லோக் அதாலத் உள்ளிட்ட கூடுதல் நீதிமன்ற வளாகம் 67 கோடியே 10 லட்சம் செலவினத்தில் கட்டுவதற்காக பரிந்துரை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து இப்போ வந்திருக்கு. ஆனால் 67 கோடி ரூபாயை ஒரே இடத்துக்கு ஒதுக்குறது என்பது நிதித்துறையும் உள்துறையினுடைய பரிந்துரைகள் இருக்கின்றன.
யாருக்கு இது?
எனவே அது வந்து அதனுடைய இது இந்த ஆண்டு எங்களுக்கு கிடைக்கின்ற மத்திய அரசுடைய பங்களிப்பு மற்றவற்றையெல்லாம் பரிசீலித்து அது கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் அதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன், உறுதியாக அல்ல.
அவரை கூப்பிடுங்க.
அடுத்ததாக நம்முடைய மாண்பு உறுப்பினர் துரை சந்திரசேகர் அவர் பேசும்போது கருத்துரு மோதல் என்பதை பற்றி சொன்னார். இனக்கலவரங்களுக்கு சிறப்பு நீதிமன்றம் வேண்டும் என்று தென் மாவட்டங்களில் நிகழும் இனக்கலவரம் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்கென மாவட்ட நீதிபதி நிலையில் மதுரையிலே ஒரு அமர்வு நீதிமன்றம் இருக்கிறது. கருத்து மோதல் தொடர்பான வழக்குகளின் எண்ணிக்கை அங்கே மிக குறைவான எண்ணிக்கையில் தான் இருக்கு. எனவே அதற்காக சிறப்பு நீதிமன்றம் இன்னொன்று அமைப்பதற்கான வாய்ப்பு எழவில்லை. ஒரு கோர்ட்டுக்கே போதுமான வழக்குகள் இல்லை. எனவே அதற்காக புதிதாக தேவையில்லை என்பதை அவருக்கு சொல்லிக் கொள்கின்றேன். இளம் வழக்கறிஞருக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுக்கு பல தகுதிகள் இருக்கின்றன. எல்லா தகுதிகளையும் பூர்த்தி செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக அரசு அவர்களுக்கான நிதி உதவியை நிச்சயமாக அவருடைய உதவித்தொகையை வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நீதிமன்றங்கள் வாடகை கட்டிடங்கள் இயங்குகின்றன. அங்கெல்லாம் சொந்த கட்டிடம் வேண்டும் என்கின்ற கோரிக்கை பல இடங்களில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு இவ்வளவுதான் கட்ட முடியும், என்ன பணம் நமக்கு நிதியில ஒதுக்கியிருக்காங்க, எல்லா செலவுக்கும் அதை தான் எடுத்து செய்ய முடியும். எனவே எந்த அளவுக்கு நீதிமன்றங்களை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நீதித்துறைக்கு முக்கியத்துவம் தருகின்ற முதலமைச்சர், நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று எண்ணுகிற முதலமைச்சர், சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலே அக்கறை உள்ள முதலமைச்சர். எனவே அவர் எந்த அளவுக்கு தர முடியுமோ அவருக்கு நல்ல மனம் இருக்கிறது, தருவார். அப்பொழுது எல்லா இதுவும் நாங்கள் என்னென்னலாம் செய்ய முடியுமோ செய்வோம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே நம்முடைய உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க கொடுத்த வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என உங்களை எல்லாம் பணிவோடு கேட்டுக்கொண்டு அறிவிப்புகள் இங்கே இருக்கின்றன. அந்த அறிவிப்புகளை எல்லாம் வேகமாகவே வாசித்து விடுகிறேன். ரொம்ப 3 துறைக்கு சேர்த்து ஒரே புத்தகம் தான். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையில் ஒரு மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் புதிதாக அமைக்கப்படும். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் ஒரு மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் புதிதாக அமைக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூரில், ஆனால் உங்களுக்கு தான், ஒரு மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் புதிதாக அமைக்கப்படும். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தற்போது இயங்கி வரும் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தை பிரித்து தனித்தனியாக ஒரு மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் மற்றும் ஒரு குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றம் அமைக்கப்படும். திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்காக போதைப்பொருள் மருந்துகள் மற்றும் மனமயக்கப் பொருட்கள் சட்டம் 1985 கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென திருநெல்வேலியில் ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரத்தில் ஒரு கூடுதல் நீதிமன்றம் அமைக்கப்படும். மதுரை மாவட்டம் மதுரையில் ஒரு கூடுதல் கன்னியாகுமரியிலே ஒரு குடும்ப நீதிமன்றம், மதுரை மாவட்டம் மதுரையில் ஒரு கூடுதல் குடும்ப நல நீதிமன்றம் அமைக்கப்படும். அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955 கீழ் நுகர்பொருள் குற்றப்புலனாய்வுத்துறையால் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென சென்னையிலே ஒரு சிறப்பு பெருநகர நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் அமைக்கப்படும். 1981ஆம் ஆண்டில் மாற்றுரிமை ஆவணச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படும் வழக்குகளை விசாரிப்பதற்கென செங்கல்பட்டிலே ஒரு விரைவு நீதிமன்றம் அமைக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை ஆயம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையின் பயன்பாட்டுக்காக மின்கலத்தால் பேட்டரி இயங்கக்கூடிய 4 சக்கர வாகனங்கள் தலா 2 வீதம் 4 வாகனங்கள் ரூபாய் 27.72 லட்சம் செலவில் வாங்கப்படும். திருச்சிராப்பள்ளியில் மாநில சீர்திருத்த நிர்வாக பயிற்சி நிறுவனம் அமைக்கப்படும். சிறைத்துறையில் தஞ்சாவூர் மாவட்டத்திலே புதிதாக மாவட்ட சிறைச்சாலை திருமலை சமுத்திரத்திலே 500 சிறைவாசிகள் அனுமதிக்கும் வகையில் கட்டப்படும். புழல் மத்திய சிறை 2இல் கூடுதலாக 1000 சிறைவாசிகளை அனுமதிக்கும் வகையில் கூடுதலாக புதிய கூடுதல் தளம் கட்டப்படும். 9 மத்திய சிறைகள் மற்றும் புழல், வேலூர், திருச்சிராப்பள்ளி ஆகிய 3 பெண்கள் தனிச்சிறைகளில் காட்சி பலகைகளுடன் கூடிய பொது தகவல் அறிவிப்பு அமைப்பு நிறுவப்படும். 9 மத்திய சிறைகள், 5 பெண்கள் தனிச்சிறைகள், 14 மாவட்ட சிறைகள், பூவிருந்தவல்லி தனிக்கிளை சிறை மற்றும் சிறைத்துறை தலைமையகம் ஆகிய இடங்களில் 160 காணொலி காட்சியமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்படும். மத்திய சிறைகள், 5 பெண்கள் தனிச்சிறைகளில் குழந்தை நேய நேர்காணல் அறைகள் ஏற்படுத்தப்படும். மத்திய சிறைகளுக்கு வெளிச்சுற்று பாதுகாப்புக்காக சுற்றுக்காவல் வாகனம் வழங்கப்படும். எல்லா மத்திய சிறைக்கும், 9 மத்திய சிறைக்கு.
மத்திய சிறை வேலூர், கோயம்புத்தூர், கடலூர் மற்றும் மத்திய சிறை 2 புழல் ஆகிய சிறைகளுக்கு புதிய அவசரகால ஊர்தி வழங்கப்படும். புழல் மத்திய சிறை வளாகத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய பார்வையாளர் காத்திருப்பு கூடம் கட்டப்படும். 9 மத்திய சிறைகள் மற்றும் மாவட்ட சிறை புதுக்கோட்டை ஆகிய சிறைகளுக்கு 50 உடலோடு அணியும் புகைப்பட கருவிகள் வாங்கப்படும். பாடி ஓன் கேமராஸ். 9 மத்திய சிறைகள், 5 பெண்கள் தனிச்சிறை, 14 மாவட்ட சிறைகள் மற்றும் தனிக்கிளை சிறை பூவிருந்தவல்லி ஆகிய சிறைகளுக்கு கையடக்க உலோகம் கண்டுபிடிக்கும் கருவிகள் வழங்கப்படும். பட்டறை பெரும்புதூர் மற்றும் புதுப்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் அரசு சட்டக்கல்லூரிகளில் முறையே 5 ஆண்டு மற்றும் 3 ஆண்டு சட்டப்படிப்புகள் 2024-25 கல்வியாண்டில் தொடங்கப்படும். ஏன்னா இப்போ வந்து ஒரு இடத்துல 3 ஆண்டு, இன்னொரு இடத்துல 5 ஆண்டு இருக்குது. எனவே 2 இடத்துலையும் 3 ஆண்டு 5 ஆண்டு சட்டப்படிப்புகள் துவங்கப்படும். 6 சட்டக்கல்லூரிகளில் 5 ஆண்டு மற்றும் 3 ஆண்டு சட்டப்படிப்புகளில் தலா 40 மாணவர்கள் வீதம் மொத்தம் 480 மாணவர்கள் கூடுதலாக இந்த ஆண்டு அனுமதிக்கப்படும். ஏன்னா அங்கே இடவசதி இருக்குது, சட்டக்கல்லூரியில் இடம் கேட்டும் என்று நிறைய பேர் காத்திருக்காங்க. எனவே 480 பேர் கூடுதலாக இந்த ஆண்டு அனுமதிக்கப்படுவார்கள். அரசு சட்டக்கல்லூரி மாணவர்களில் வள மேலாண்மை திட்டம் உருவாக்குவது, அதற்காக 18 லட்சம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும். அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொழில்முறை திறன் மேம்படுத்தல் வகையில் அனைத்து அரசு சட்டக்கல்லூரிகளிலும் பயிற்சி பேராசிரியர் ப்ரொஃபஸர் ஆஃப் பிராக்டிஸ் என்ற சிறப்பு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அரசு சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்னும் புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். எல்லாரும் தமிழ் படிக்க வேண்டும் என்ப நோக்கத்தோடு அரசினுடைய சட்டக்கல்லூரிகளிலே சட்டத்தமிழ் என்கின்ற அந்த புதிய பாடத்திட்டம் இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும். சீர்மிகு சட்டப்பள்ளியிலே புதிதாக 2 முதுகலை சட்டப்படிப்புகள் அறிமுகப்படுத்தப்படும். சீர்மிகு சட்டப்பள்ளியிலே மாணவர் மற்றும் ஆசிரியர் பரிமாற்ற திட்டம் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக நிதியிலிருந்து அமுல்படுத்தப்படும். சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய சீர்மிகு சட்டப்பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 21.56 கோடி மதிப்பீட்டில் மாணவர் விடுதி கட்டிடம் கட்டப்படும். இத்திட்டம் 50% அரசு நிதி பங்களிப்பு மற்றும் 50% பல்கலைக்கழக நிதி பங்களிப்பு மூலம் செயல்படுத்தப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே பூம்புகார் தலைவனுடைய புகழ்பாடி குறிஞ்சிமலர் நாயகனுடைய வழி நடந்து மாமன்னன் நாயகனுக்கு துணை நிற்போம் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்ல, வெட்டு தீர்மானத்தை சொல்லிட்டீங்களா?
முதல்ல சொல்லிட்டேன், உறுப்பினர்கள் கொடுத்த வெட்டு தீர்மானங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன் என்று.
நன்றி, நன்றி, நன்றி. உங்க துறை அதிகாரிகளுக்கு
எனவே அவர்கள் எல்லாம் வந்து வெட்டு தீர்மானங்களை வாபஸ் பெற்றுக் கொண்டு இந்த என்னுடைய கோரிக்கை 3 மானிய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி சொல்லி, துறை அதிகாரிகளுக்கு நன்றி சொல்லணும்னா சொல்லிருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்களுக்கு முதல் நன்றி. அரசு தலைமைச் செயலாளர் மாண்புமிகு திரு சிவதாஸ் மீனா அவர்களுக்கும், முதலமைச்சருடைய செயலாளர்கள் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களுக்கும், டாக்டர் உமாநாத் IAS அவர்களுக்கும், முனைவர் சண்முகம் IAS அவர்களுக்கும், திருமதி அனுஜாஜ் IAS ஆகியோருக்கும், முதலமைச்சருடைய தனிச் செயலாளர் தினேஷ் அவர்களுக்கும், நிதித்துறை செயலாளர் உதயச்சந்திரன் IAS அவர்களுக்கும், எங்களுடைய உள்துறை செயலாளர் திருமதி அமுதா IAS அவர்களுக்கும், சட்டத்துறை செயலாளர் அலெக்சாண்டர் அவர்களுக்கும், சட்டத்துறை, நீதித்துறை, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பொறுமையோடு இருந்த நம்முடைய அவை முன்னவர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இங்கு வருவதற்கு காரணமாக இந்த திருமயம் தொகுதி மக்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்ட மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
விவாதம் முடிவுற்றது. இப்போது வாக்கெடுப்பு. மானிய கோரிக்கை எண் 3 நீதி நிர்வாகம். வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றன என்று அறிய விரும்புகிறேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. நீதி நிர்வாகம் மானிய கோரிக்கை எண் 3 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 1537 கோடியே 77 லட்சத்தி 21,000 மேற்படாத தொகை அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் எனும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சரவையின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகை வழங்கப்பெறுகின்றது. மானிய கோரிக்கை எண் 24 சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை. வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள், உள்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை. மானிய கோரிக்கை எண் 24 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 520 கோடியே 21 லட்சத்தி 57,000 மற்றும் மூலதன கணக்கில் ரூபாய் 20 லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சரவையின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை எண் 33 சட்டத்துறை. வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. சட்டத்துறை மானிய கோரிக்கை எண் 33 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 91 கோடி 56 லட்சத்தி 36,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 40 லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆம் என்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன.
மானிய கோரிக்கை எண் 28 செய்தி மற்றும் விளம்பரம், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. செய்தி மற்றும் விளம்பரம், தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மானிய கோரிக்கை எண் 28 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 151 கோடியே 2,74,000 மற்றும் மூலதன கணக்கில் ரூபாய் 2,000 ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை 30 எழுதுபொருள் மற்றும் அச்சு, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றனவா என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. எழுதுபொருள் மற்றும் அச்சு, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மானிய கோரிக்கை 30 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 187 கோடியே 7,41,000 மற்றும் மூலதன கணக்கில் ரூபாய் 18 கோடியே 49,54,000க்கு ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. மானிய கோரிக்கை 46 தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை வெட்டு தீர்மானங்கள் வலியுறுத்தப்படுகின்றன என்று அறிய விரும்புகின்றேன். வெட்டு தீர்மானங்கள் அனைத்தும் பேரவையின் அனுமதியுடன் திரும்ப பெறப்படுகின்றன. தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை மானிய கோரிக்கை 46 கீழ் வருவாய் கணக்கில் ரூபாய் 116 கோடி 57,34,000 மற்றும் கடன் கணக்கில் ரூபாய் 50 லட்சம் ஆகியவற்றுக்கு மேற்படாத தொகைகள் அரசுக்கு வழங்கப்பட வேண்டும் என்னும் மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது. அரசுக்கு கோரிய தொகைகள் வழங்கப்படுகின்றன. பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.